பாருடா. ஏய்,
கிழவனை கிழவனை தூக்கினே போயிட்டீங்களா?
ஐயோ பாரு,
என்னங்க ஜாக்கெட் கழட்டிட்டு போகுது, என்ன பண்றது?
அது நான் கையை வச்சேன்னா ரெண்டு பின் அத்து போச்சு.
புதுசா பிளவுஸ் தைக்கணும்.
நல்லா கோணி பயிர் பார்த்து ஜாக்கெட் தை, அப்போ தான் போட்டதும் தெரியும், போடாத மாதிரி இருக்கும். வந்து இங்கே வச்சு
ம்.
வந்து இங்கே வச்சு வச்சுக்கோங்க. போகணும்.
மாமா இறந்த பிறகு எனக்கு யார் கதி? எனக்கு அந்த கடவுள் தான் கதி. ஆறுமுக உன்னை வீரே ஆதரிப்பர் யாரு? கிண்டிக்கு வரது கொடுக்கிறோம். ஆறுமுக உன்னை வீரே ஆதரிப்பர் யாரு? யாருகதி இல்லமானே பாதமலை சேரு. யாருகதி இல்லமானே பாதமலை சேரு. குருபடி மேலிருக்க பெருமையம் ஏது? முருகா குருபடி மேலிருக்க பெருமையம் ஏது? கொஞ்சி விளையாடுகின்ற சம்பசிவன் பாலா, கொஞ்சி விளையாடுகின்ற சம்பசிவன் பாலா, தெய்வாணி வள்ளிக்காக செந்தபடி வேளா. ஐயா தெய்வாணி வள்ளிக்காக செந்தபடி வேளா. வேணும் நினைமா உனக்கு செய்து வைத்த நண்பா.
எனது தெய்வம் உனக்கு செய்து வைத்தேன் நண்பா.
ಏನು ಮಾಡ್ಬೇಡ ಅದನ್ನ.
கந்த முருகையா உன் பாதத்தில் திருவடிகதி என்று
ಏಯ್
ஆத்மானப்பா.
ಸೈಲೆಂಟ್ ಬೈದಾಕ್ತಾರೆ.
ஏய் மாதவி,
ஏன்டா ஆச்சு ஏங்க
நான் தினம் தினம் வேண்டி வருகிறேனே தெய்வமே.
சக்காலத்தி எனக்கு கூட காசு கோருவா?
எனக்கு ஒரு ஆதரவு காட்ட மாட்டிய கந்தா, கையால காக்க மாட்டியா தெய்வமே.
ஆ சக்காலத்தி எனக்குமே நடக்குது, கடந்தாலும் நடக்குது. எப்பா
நான் உன்னையே கதி என்று
நாம வெள்ளைಗೆ நின்னு ஊராகிறாங்க ನೋಡು. ஏய் மாதவி, ஏய் மாமடி, எங்க அப்பா
ஏன்டா ஆச்சு ஏங்க? ஆ மாமன் தாங்க. ஆ
இருக்கிறேனே.
இறந்து போயிட்டதாக தகவல் சொன்னாங்க.
ஆமா, அந்த 1 ரூபாய்
நாம போல.
ಏಯ್ ಏಯ್
காசு இன்னும் கூட கொடுக்கல, அது வாங்கிட்டு வந்துருங்க, போய் போங்க.
அந்த ஒரு ரூபாய் காசு மட்டும் கிடையாது, எங்க அப்பா கிட்ட இருக்கிற பணம் காசு எல்லாமே
ஆ
ಏಯ್,
ஆ
நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அம்மா, இது சைட்ல
நீ பத்திரமா இரு.
ஆ.
வச்சிடுங்க.
ஏய்
பாதத்தை தினம் தினமும் போற்றி வருகிறேனே தெய்வமே.
மாதவி கிட்ட கல்யாணமான உடனே நான் போயிட்டேன். ஆனா என் மனைவி கிட்ட எந்த ஆசை பாசங்களும் கிடையாது, காதல் கிடையாது, அவளை மனைவியாவே நினைக்க கிடையாது. அப்பேற்பட்டவ எங்க அப்பா இறந்த உடனே இப்ப என்னமோ முருகா முருகான்றா பாத்தியா, யாரோ ஒரு மிண்டக்காரனை வச்சுக்கிட்டுக்கிறான், வேற ஏதோ ஒரு ஆம்பளைய வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் எங்க அப்பா செத்த உடனே இவருக்கு சந்தோஷம் ஆகி போச்சு, கூட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டான். போய் பார்ப்போம். ஏய் கற்பகம், மேல மேல சந்தோஷமா
சாமி, ஏங்க
இல்ல? சந்தோஷமா?
என்னங்க சந்தோஷம்?
எங்க அப்பா செத்து போயிட்டானே அது சந்தோஷமா?
என்னங்க சொல்றீங்க?
சந்தோஷம் இல்லையா? அதுல சந்தோஷம் இல்லையா? சரி, இப்ப யாரோ ஒருத்தன் முருகா முருகான்ற பாத்தியா, அவனை வர சொல்லு.
ஓ ஐயோ தெய்வமே,
அந்த முருகனை வச்சிருக்கிறியா? சொல்லு, முருகனை வச்சிருக்கிறியா?
ஐயோ தெய்வமே,
வச்சிருக்கிறியா? சொல்லு சொல்லு.
நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையாகப்பட்டது
ஏய் யாரும்
நாலாசத்தை காட்சியின் காதில் விட்ட பான்மையாக இருக்கிறது சாமி.
ஏய்
அவர் கடவுளுங்க, கடவுளே வணங்கி வந்த சாமி.
யாரே, அவன் கடவுளோ மனுஷனோ எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியாம யாரையோ வச்சிருக்கிற வீட்டுல உன் மிண்டக்காரன் அவன்.
ஐயோ
நீ அவனுக்கு வப்பாட்டியா? ஏய், முருகன் சொன்னி அவன் யாரு?
முருகப்பெருமான் அவர் கடவுளுங்க சாமி. அவரை தங்க வேண்டி வந்தேன்.
ஆமா, மனுஷனா இருக்கிறானா கல்லா இருக்கிறானா, யார் அவன்?
சிலையா இருப்பவர் கந்த பெருமான்.
சரி, நீ எதை வச்சு கும்பிடுற?
அவர் படத்தை வைத்து கும்பிடுறோம் சாமி.
எடுத்துன்னு வா. அது ஆளா இல்ல ஒரு படத்தை வச்சு சாமின்னு கும்பிடுறியா? பாக்கலவா? ஆமாடா, எவனோ ஒருத்தன் கையில வேலை வச்சுக்கிட்டு சிரிச்சு மாதிரியே இருக்கிறான். இவளை வச்சிருந்தவன் போட்டா மாட்டாங்க. டேய், இது முருகசாமியா? இது முருகசாமியான்னு இது போய் கொண்டு போய் ஒரு குப்பை தொட்டில போடுறீங்க.
ஆமாங்க.
அந்த குப்பை தட்டி முருகனா உனக்கு யாய் ஒரு குப்பை தொட்டி முருகனா உன்னை காப்பாத்துவான்.
ஐயோ ஐயோ ஐயோ
இல்ல, ஒரு குப்பை தொட்டி முருகனா உன்னை காப்பாத்துவான்.
ஐயோ சாமி,
டேய், இனிமே என் மூஞ்சில முழிக்காத. இனிமே இந்த வீட்டுக்கு வர மாட்டேன். எங்க அப்பா செத்ததுல இருந்து நீங்க கொண்டாடி செத்து போயிட்ட.
வேண்டாங்க, வேண்டாம் சாமி.
நீ செத்துட்ட, போடி, நான் வர மாட்டேன். ஏய் மாதவி தனியா இருப்பாளு. ஏ மாதவி,
நான் வச்சுக்க வந்தேன்.
எப்பா மோனக்காரா மச்சான் தன்னால போயிட்டானா? செத்து போயிட்டானா? மச்சான் ஒரு பீடி கொடு. நான் பணக்காரனா இருந்தா எல்லாம் என்கிட்ட பிச்சை வாங்குறாங்க. இப்ப எனக்கு யார் பீடி? அண்ணா பீடி தான் கொண்டா. நீ ஒன்றும் சும்மா தராத. எங்க மாதவி இருந்து காசு வாங்கி தரேன், பீடி கட்டு கட்டா வாங்கிக்க.
என் முதல் பேருக்கு அங்க வந்துரு.
ஏ பொடியாரா, ஒரு சாவு உண்டான போனா என்ன செய்வாங்க?
பீடி பீடி இருப்பாங்க.
வாசல்ல கொல்லி வைப்பாங்க, பானை கட்டுவாங்க, சொந்த பந்தமெல்லாம் பீடி குடிப்பாங்க.
ஆமா. ஆ ஆமா.
இப்ப நான் பாரு, எங்க அப்பன் சொந்தக்காரன்.
ஆ
என்ன நான் பீடி குடிச்சுங்கிறேன், எங்க அப்பன் போயிட்டான்.
ஆஹா. டேய் டேய், நாசனமா போன தாயலி துண்டு பீடிக்கு லாட்டரி அடிக்கிற பாத்தியா?
பட்டத்த ராஜாவும் பட்டாள
பட்டாள சிப்பாயும் ஒன்றாக சேரணுமே. மாமனாரே, என் மாமியாரே, நாமரே. பட்டாள சிப்பாயும் ஒன்றாக சேரணுமே.
பட்டத்த ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றாக சேரணுமே. என் மாமனாரே, என் மாமியாரே, என் மண்டாட.
யாரும் தெரியல.
யாரா அவன்?
எங்க போய் உண்ணுறா உடனே போட்டு போறான்.
நான் யார் தெரியுமா?
யாருங்கள் ஐயா?
நான் பெரிய கோடீஸ்வரன்,
எங்க வரீங்க?
யாரு?
பணக்காரன். சென்னை டைரக்டர், மெட்ராஸ்ல இருக்கிறேன்.
ஆஹா,
என்ன பேர்? என் பேர் தெரியுமா?
உன் பேர் என்ன?
சொல்லுங்க.
என் பேர் பாலச்சந்தர். என்னது?
பாலச்சந்திரன்.
பாலச்சந்தர். இந்த ஜெயப்பூர் பட்டணத்துல முன்ன நான் பெரிய பணக்காரனா தான் இருந்தேன். ஒரு காதலியால, காதலி மீது ஆசைப்பட்டு என் பணமெல்லாம் பறி கொடுத்து போய் நிறைய பணம் சம்பாதிச்சு என் காதலிக்காக.
அப்படியே வெளிநாட்டு
அதனால என் காதலியை போய் பார்க்கணும்.
போய் பாருங்க.
போய் பார்க்கலாமா?
பாரு பாரு பாரு.
Hi darling, how are
Balu மாமா,
அப்பா மாமா
you?
I fine.
Very ஐயோ, what is your baby?
Why மாமா, why?
Fantastic, very சூப்பரா இருக்கிறியடி பேபி. உன்னை நான் மெட்ராஸ்ல சென்னையில வச்சிருந்தா உன்னை பெரிய சினிமா பாக்கி பெரிய டைரக்டர் ஆக்கி நல்லா ஹீரோயின் ஆக்கி இருப்பனே.
ஹீரோயின் அடிப்பியா?
அடி very darling, come on come on come on come on baby, come on baby.
Why?
என்ன கொண்டாந்துக்கிற எல்லாம் காட்டு.
ஐயோ,
இரு இரு இரு, என்ன கொண்டு வந்திருக்க எனக்கு?
இது என்ன தெரியுமா? இது பூரா வெறும் மணி, மணி கேஷ் கேஷ்,
கேஷ்.
கொண்டா பார்க்கலாம்.
வெறும் கட்டு கட்டா கேஷ்,
கட்டு கட்ட கேஷ் இருக்கட்டும்.
பூரா கேஷ்.
பிஏபி டேக் it. போடா உருள பயிர் வாடா.
டார்லிங், உனக்காக நிறைய பணம் சம்பாரிச்ச, பெரிய பெரிய படமெல்லாம் எடுத்து இப்ப உனக்கூடயே வந்து நிக்கிறேன்.
மாமா.
செல்லாவும் செல்லாவும்.
என்னென்ன படம் மாமா எடுத்திருக்க?
நானா என்ன, நான் முதல்வன் எடுத்தேன்.
படிக்க போடுங்க.
அதுல பெரிய ஹிட், நல்ல மார்க்கெட்டிங், நல்ல சரியான வருமானம், கோடிக்கணக்கில் வருமானம், பெரிய பணக்க.
வேற படம் எடுத்ததா? வேற படம் எடுத்ததா கேள்விப்பட்டேன்.
அந்த படமெல்லாம் நான் எடுக்கல. சரி, ரொம்ப நாள் ஆச்சு.
சரி மாமா. ஆ,
எத்தனை வருஷம்? 7 வருஷம் ஆகுது.
7 வருஷம் மாமா.
நம்ம ரொம்ப அர்ஜென்ட், நாம் போய் படுத்துக்கலாம் வா. ரொம்ப ரொம்ப அரண்மனைக்கு போலாம் வா. என்னடி போற மண்ணாக்குது, என் பேண்ட் போற நல்லா இருக்குமா?
காசு வேணாம், பணம் வேணாம், சொத்து வேணாம்,
நாளைக்கு ஓசை கட்டிங்க கிடக்குறோம்.
ஏன்னா ஒரு இங்கே போய் அடிக்க.
சுகம் வேண்டாம், எங்க அப்பனும் வேண்டாம், பொண்டாட்டியும் வேண்டாம். எனக்கு இந்த உலகத்திலே கிடைத்த ஒரே சொந்தமும் ஒரே சுகமும் என்னுடைய மாதவி மட்டுமே. அவள் மட்டும் இருந்தா அந்த உலகத்தையே நான் ஆளுவேன். மாதேவி வா வா வா, என் மனம குணமோ நிறைந்த கண்ணே, மாதேவி வா வா வா, மாதேவி வா வா வா, என் மனம குணமோ நிறைந்த கண்ணே, மாதேவி வா வா வா.